அமைப்புல வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது ஒரு அதனுடைய இறுக்கம் சில பேருக்கு வந்து அதிகமா இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தனக்கு ஏற்பட்ட மாற்றத்தை ரெகனைஸ் பண்ண மாட்டாங்க. பொதுவா மனசை என்ன பண்றோம்னா, எவ்வளவு கடுமையான வலி இருந்தாலும் சரி, அந்த வலி நீங்கின அடுத்த வினாடி அதை பற்றி மறந்துடும். அதுக்கு அடுத்து வந்து அது பழைய சத்தா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, வந்து உங்களுக்கு கிடைச்ச ஆற்றலை அவங்களுக்கு திருப்பி ஞாபகப்படுத்துவேன். உங்களுக்கு மாற்றம் நிகழ்ந்திருக்கா கவனிங்க அப்படின்னு சொல்லுவேன். மாற்றம் நிகழ்ந்திருக்குங்கிறத அவங்க ஒத்துக்கிட்ட பிறகு அதுக்கு முதல் நன்றி சொல்ல சொல்லுவேன். காரணம் என்னன்னா, நமக்கு ஒரு பொருள் கிடைக்கும் போது அதை நம்ம வந்ததுக்கு, அது நமக்கு கிடைச்சதுக்கான காரணத்துக்கு நன்றி சொல்லணும். அந்த நன்றி சொல்லிட்டு இதை விட மேலான சுகம் வேணும் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கணும். அப்படி சொல்லும் போதுதான் அது நமக்கு தங்கும். இல்லைன்னா நம்ம அந்த யாசகர்கள் மாதிரி அதை பிச்சை எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை வாங்குவாங்க, வாங்கி அதை உடனே பயன்படுத்த மாட்டாங்க, உள்ள போட்டுட்டு போயிடுவாங்க. அதை பயன்படுத்துவாங்களா இல்லையான்னு கூட தெரியாது. அவங்க கேட்கும் போது ரொம்ப சிறப்பாக கேட்பாங்க, நன்றி கூட சொல்லுவாங்க. ஆனா அது உதட்டளவுல தான் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை உள்வாங்கி அதை முழுமையா பயன்படுத்துறதுக்கு மனதார அதுக்கு நன்றி சொல்லணும், அதை மேம்படுத்திக்கணும். இந்த நிகழ்வுகள் அங்கே நடக்கணும். இதை வந்து நம்மகிட்ட வர்றவங்க, ட்ரீட்மெண்ட் வர்றவங்க செய்யறாங்க. ஆனாலும் அதை தாண்டி அவங்க வந்து இந்த வாழக்கூடிய சூழல் இருக்கு பாருங்க, இதே சூழல்ல தான் வாழ்றாங்க. இப்ப இந்த இயற்கையை ஒத்த பழக்கங்களை சீராக்கிக்கங்க, மனதை அமைதியா வச்சுக்கோங்க, உங்களுக்குள்ள இருக்கிற இரையாற்றல்களை மேம்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போது இயற்கையை ஒத்த பழக்கங்கள் பொதுவாக இங்கே நிறைய பேருக்கு இல்லை. நம்மளுடைய உடல் கடிகாரத்துக்கு யாரும் மரியாதை கொடுக்கறது கிடையாது. அப்ப இயற்கை பாதிப்புகளுக்குள்ள அவங்க உள்ளாக வேண்டியிருக்கு. ரெண்டாவது, நமக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மையும் அவங்க உணர்ந்து பழகுனது இல்லை, நிகழ்காலத்திலேயே வாழ்றது கிடையாது. இப்ப இந்த மாதிரி சூழல்ல சரியா பிடிச்சுக்கிட்டவங்க, அந்த கடுமையான வலி துன்பங்கள்ல வந்து சுகமாக அந்த அந்த உணர்வுகளை சரியா பிடிச்சுக்கிட்டவங்க நன்றி செலுத்தி அதை மேம்படுத்திக்கிட்டு அது வழியிலே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த மருந்தும் தேவையில்லை, திரும்பவும் நம்ம சிகிச்சை கொடுக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆனா அதை உணராத இருக்கவங்களுக்கு அதை உணர்த்துறதுக்காக, மனதை வந்து இறுக்கத்துக்கு தளர்த்துறதுக்காக மலர் மருந்துகளை பயன்படுத்துறோம். அதே மாதிரி சில சித்த மருந்துகளை பயன்படுத்துறோம். அது அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. அவங்களுடைய அதாவது பழக பழகதான் எதுவுமே தெரியும். நம்ம வீட்டு நாய்க்குட்டியா இருந்தா கூட நம்ம தொடர்ந்து அதுக்கு உணவு அளிச்சுட்டு இருக்கும்போது அது நம்மளை பார்த்து வாலாட்டும். நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை கூட நம்ம ஒரு தடவை உணர்ந்த பிறகும் அதை மேம்படுத்தணும்னு சொல்லுவேன். அப்ப அந்த மேம்படுத்துறதை தான் அர்ச்சனைன்னு சொல்றாரு திருமூலர். நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றலை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறது, அதை மேம்படுத்துறது, அது செய்ய செய்யத்தான் வந்து அது நமக்கு பழக்கமாகும். அந்த பழக்கமாகிற வரைக்கும் நம்ம வந்து மற்ற முறைகளையும் பயன்படுத்தலாம், அது தப்பு கிடையாது.
நல்லதுங்க.
உங்ககிட்ட இப்ப இத கத்துக்கணுன்றதுக்கு என்னங்கய்யா வழிமுறை என்ன? எப்படி?
ஐயா, நான் இதை வந்து தீட்சை முறையில தான் கொடுக்குறேன். தீட்சை முறைக்கு வந்து கட்டணம் வசூல் பண்றேன். ஏன்னா அது வந்து அதனுடைய நன்மையும் அதனுடைய இதையும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த கட்டணம் வைக்கிறேன். அது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். 50,000 ரூபாய் வாங்குறேன். ப்ளஸ் வந்து 12 ஆண்டுகள் தொடர்புல இருக்கணும், அதாவது சத்சங்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிற விதிப்படி அதை நான் அதை ஏற்றுக்கிறவங்களுக்கு கொடுக்குறேன். 50,000 ரூபாய் முதல்ல வாங்கிடுறது, வாங்கிட்டு தான் கொடுக்குறேன். முன்னாடி ஆரம்பத்தில் நான் வந்து குறைவான கட்டணத்தை செஞ்சு பார்த்துருக்கேன். அதனோட உள்ள விஷயங்களை வந்து எனக்கு புரிஞ்சுக்கிட்டு அந்த கட்டணம் வந்து சரி அப்படின்னு நினச்சி அதை செஞ்சுட்டு இருக்கேன். ரெண்டாவது, இதை கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அந்த நினைச்சு அதை உண்மையான தேடலில் வர்றவங்களுக்கு அந்த பணம் வந்து குருனால தான் கொடுக்கப்படுது அல்லது இறையால தான் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது அதிகம். அதாவது அதுதான் என்னுடைய புரிதல். நிச்சயமா எவ்வளவு பணம் இருக்குங்கிறதுக்காக வந்து யாரும் அதை கத்துக்கிற போறது இல்லை. ஏன்னா இதனுடைய ஒர்த்து தெரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு பணம் தானா வந்துடும், இல்லாட்டி ஒரு சூழல் வந்துடும். ரெண்டாவது, இதை என் மூலமா தான் கத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது, பணம் கொடுத்து தான் கத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க இந்த நிகழ்வுல கலந்துக்கிறீங்க, உங்களுக்குள்ள இருக்கிற இறையாற்றலை கவனிக்கிறீங்க, அதை நீங்க மேம்படுத்துறதுக்கான வழிகளையும் நான் சொல்றேன். நீங்க அதுல எல்லாருக்கும் இறைவன் வந்து தனியா ஒருத்தருக்கு மட்டும் எதுவுமே கொடுத்தது கிடையாது, எல்லாருக்கும் பொதுவாக தான் வச்சிருக்கான். நீங்க என் மூலம் வாங்கிக்கிறது கொஞ்சம் எளிமையான வழி, அவ்வளவுதான். நான் வழிகாட்டுறேன், அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்லாட்டி எல்லாருக்கும் இது கிடைக்கிறதுக்கு, எல்லா வகையிலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்கிட்ட வாங்கிக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான கட்டணத்தை கொடுத்து என்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். மற்றவங்களுக்கு ஏதாவது யோசனைகள் கேட்டீங்கன்னா நான் நிச்சயமா சொல்றதுக்கு தயாரா இருக்கேன்.
நன்றிங்க.
நன்றிங்க.
ஐயா,
சொல்லுங்க.
இந்த நிகழ்கால விழிப்புணர்வுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மாரி சொன்னா நல்லா இருக்கும். எப்படி நிகழ்கால விழிப்புணர்வா இருக்கிறது?
நிகழ்கால இதுல வந்து எடுத்துக்காட்டுன்னா, நீங்க பைக் ஓட்டிட்டு போறீங்க. பைக் ஓட்டிட்டு போகும்போது நிறைய பேரை சந்திக்க வேண்டியிருக்கும். பைக்கோ அல்லது ஏதாவது வாகனத்துல வேகமா கூட்டத்துக்கு நடுவுல போகும்போது நம்ம நம்ம மனது வந்து இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா அதே நேரத்துல அதையும் தாண்டி ஒரு விழிப்புணர்வு வந்துகிட்டு இருக்கும் நமக்குள்ள. அந்த விழிப்புணர்வு தான் நம்மளை வழி நடத்தும். நம்ம மனதுக்கு அதிகமா இடம் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சிக்கல்ல மாட்டிக்கிடுவோம். நம்ம ஒரு அதுல எதுலையுமே அதிகமான கவனம் செலுத்தக்கூடாது. எல்லாத்தையும் ஆனா அதே நேரத்துல கவனிக்காம இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் கவனிக்கணும். ஆனா அதே நேரத்துல எதுலையும் அதை கான்சென்ட்ரேட் பண்ணாம நம்ம போய்கிட்டு இருப்போம் பைக்ல. நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றல் இயல்பா தன்னை அந்த நமக்குள்ளான ஸ்பேஸை வந்து, அதாவது ஒரு இடத்த வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போகும். அப்படி போனாதான் நம்ம வந்து பயணத்தை இனிமையா தொடர முடியும். அது மாதிரி தான் நிகழ்காலத்துல இருக்குங்கிறது. விழிப்புணர்வோட இருக்கும். இந்த சமூகத்துல உள்ள எல்லா சண்டைகளையும் இருக்கலாம். நம்ம எல்லா பிரச்சனைகளும் நமக்கு கேட்கும், சில பிரச்சனைகள் வரும், நம்ம மனசுல சண்டை நடக்கும், உடல்ல துன்பங்கள் இருக்கும், கொசு கடிக்கும், எது வேணாலும் செய்யலாம்.
ஆனா அதையும் தாண்டி ஒரு விதமான அமைதி நமக்குள்ள இருக்குங்கிறத நம்ம கவனிச்சுட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அமைதி, அந்த அந்த நிகழ்வு வந்து அது நடக்கும். அந்த இது நிகழ்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எல்லாமே வந்து கட்டுப்பட ஆரம்பிச்சிடும். மனமும் அடங்க ஆரம்பிச்சிரும், உடலும் வந்து சுகமாக ஆரம்பிச்சிரும், சூழல் எல்லாம் நமக்கு தகுந்த மாதிரி மாறிடும். அதைத்தான் நிகழ்காலத்துல இருக்குதுன்னு சொல்றேன்.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க. உங்க கருத்துக்களையும் சொல்லுங்க. உங்க கேள்வி ஈட்டல் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஏதாவது இதை வழிகாட்டணும், இன்னும் சிறப்பாக செய்யறதுக்கு என்ன வழிங்கிறதையும் பேசலாம் நம்ம.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், ஃபஸ்லூர் ரஹ்மான் அவங்க வந்து ஒரு இறை மருத்துவம்னு ஒரு கான்செப்ட் பண்றாங்க. ஒரு பிரார்த்தனை அப்படின்ற இதுல.
ஆமா,
அது இப்போ நம்மளுடைய முறையில வந்து உயிர் மூல ஆற்றலா தூண்டணும் அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு என்ன ஒரு வேறுபாடு? அதையும் கொஞ்சம்.
வித்தியாசம் சொல்றேங்க. பஸ்லூர் ரஹ்மான் அவருடைய பேர் தான் அந்த இறைவழி மருத்துவங்கிற பேர். நான் அவர் 2002 அல்லது 3 அந்த டைம்ல பார்க்கும்போது, சாரி, ஆமா, அந்த நேரத்துல பார்க்கும்போது அவர் நினைத்தால் சுகம் அப்படிங்கிற நிலையில இருந்தார். அப்ப நான் அவரை சந்திக்கிறேன், யதார்த்தமா சந்திக்கும் போது அவர்கிட்ட நான் கேட்கிறேன், என்னாலையும் நினைத்தால் சுகம் செய்ய முடியுது அப்படின்னு சொன்னேன். அவரு நீங்க எந்த வகையில இறைவனை நாடுறீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு இறைவன் என்னன்னு தெரியாது அப்படின்னு. அப்புறம் எப்படி சுகப்படுத்துறீங்கன்னு கேட்டார். நான் சுகமாகணும்னு நினைக்கிறேன், சுகமாகுது அப்படின்னா. அதுதான் இறைவழி மருத்துவம்னு சொன்னார் அவர். அப்பதான் அந்த முதல் வார்த்தை, அந்த இறைவழி மருத்துவங்கிற வார்த்தையை அவர் என்று சொன்னார். அதுக்கப்புறம் நானும் சில கேள்விகள் கேட்டேன் அவர்கிட்ட. அல்லான்னு சொல்றீங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டேன். எதுவுமாக இல்லாது இருப்பதுன்னு சொன்னாரு. அதுல அதே மாதிரி முஸ்லீம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டேன். அது இறைவனோட சாந்தத்தையும் சமாதானத்தையும் பெற தகுதியானவன் சொன்னார். அப்ப நான் கேட்டேன், அப்படி யாரும் இருக்காங்களான்னு கேட்டேன். இல்ல, அப்படி நம்ம வந்து நான் டிக்ளேர் பண்ணக்கூடாது, நான் சாந்தத்தையும் சமாதானத்தையும் பெற முயற்சி பண்றேன்னு சொல்லணுமே ஒழிய முயற்சி பண்றேன் அப்படி சொல்லணும் தான், அதுதான் சரியான அர்த்தமா இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் குரானை ஏன் பயன்படுத்துறீங்கன்னு கேட்டேன். அது வந்து உண்மைகள் எளிமையான வழியில இருக்கு அப்படின்னாரு. சரி, நான் ஒத்துக்கிட்டேன். அது நமக்குள்ள இருக்கிற நம்ம சித்தர்கள் வழியில அதே பதில் தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறது எனக்கு உணர முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கேட்கும்போது ரொம்ப நேரம் நட்பு கிடைச்சி, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப அவர் எனக்கு குரான் கொடுத்து நீங்க பயன்படுத்துறீங்களா அப்படின்னு கேட்டாரு. இல்ல, எனக்கு இயல்பா இந்த நிகழ்வுகள் எனக்கு கிடைச்சிருக்கு, நான் அதை அந்த வழியிலே மேம்படுத்திக்கிற விரும்புறேன், தேவைப்படும் போது வாங்கிக்கிறேன். அதே மாதிரி ஒரு தடவை வாங்கிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்று வாங்கிக்கிட்டேன். அப்ப அந்த பேரு, இந்த இறைவழி மருத்துவங்கிற பேர் நல்லா இருக்கு, இதை நான் பயன்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா நான் என்ன நினைச்சேன்னா, சித்த மருத்துவங்கிறது எத்தனையோ வகையான மருத்துவ முறைகள், இது மூலிகை, அந்த சித்த மருந்துகளை வந்து பயன்படுத்துறவங்க பல்வேறு வகையில அதை ஹேண்டில் பண்றாங்க அவங்க இருப்பாங்க. பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்தக்கூடிய முறை தான், முறைப்படுத்தக்கூடிய முறை. அதை வந்து பல்வேறு வகையில செஞ்சாலும் சித்த மருத்துவங்கிற பேர் இருக்க மாதிரி இறைமொழி வழி மருத்துவங்கிற பேரும் அது பொதுவான மருத்துவம். ஏன்னா அந்த பிரபஞ்ச ஆற்றலை, அந்த நமக்குள்ள இருக்கிற படைப்பாற்றல் திறனை, இல்லை உயிர் மூல ஆற்றலை பயன்படுத்துவாங்க எல்லாருக்கும் அது பொதுவான பேரா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனா அதை ஏற்றுக்கிட்டதனுடைய விளைவு என்னன்னா, எனக்கு வந்து அவரு பெரிய அளவுல அதை வளர்த்தாரு, மாநாடுலாம் அனுப்பினாப்புல, நிறைய நிகழ்வுகள்லாம் பண்ணாங்க. நிறைய பேர் நான் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறேன் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவர் நண்பரே ஒழிய அவர்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டது கிடையாது. இதுக்கு அதுக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னா, நம்ம வந்து சித்தர்கள் வழியில பாக்குறோம், அவர் வந்து அந்த அவர் சார்ந்த மத சிந்தனை வழியில அதை பாக்குறாரு. நான் சித்தர்கள் வழியில என்னன்னா, இறை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருந்து ஒண்ணு இயக்கிறதா அவங்க நினைக்கிறது கிடையாது. அந்த இறைத்தன்மை படைக்கப்பட்ட அனைத்துக்குள்ளும் அந்த படைப்பாற்றலோட தன்மை இருக்கு அப்படிங்கிறத சித்தர்கள் உணர்ந்திருந்தாங்க. அப்ப அந்த நமக்குள்ள இருக்கிற அந்த படைப்பாற்றல் தன்மையை நம்ம மேம்படுத்துறது மூலமா நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு, நம்மளை மேல்நிலைப்படுத்திக்கிறது. அதுக்கு வந்து சித்தர்கள் வழிகளை உருவாக்குனாங்க. தனக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட ஒன்றிணைதல், அதைத்தான் அவங்க சாகா கலைன்னு சொல்றாங்க. நமக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மையை உணர்ந்து முழுமையா அதோட இணையும் போது அந்த அழிவற்ற அந்த இறை தன்மையை தானும் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. அதை தான் சாகா கலைங்கிற பேர்ல பண்ணாங்க. இது நான் இப்போ இந்த இறைவழி மருத்துவங்கிற முறையை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, சித்தர்கள் வழியெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன், அப்புறம் புரிஞ்சு பயன்படுத்திட்டு இருக்கேன். சொல்லுங்க.
அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த இந்த பாவ மன்னிப்பு அந்த இது ரொம்ப இது பண்றாங்க. நம்ம இப்ப நீங்க சொல்றது வந்து அந்த நம் பண்ண பாவத்துக்கான பரிகாரமா நம்ம என்ன பண்ணலாம்? இந்த உயிர் மூல ஆற்றல் நம்ம கவனிச்சிட்டு இருக்கு இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
அதாவது நம்ம இதுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மை எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருக்கு, எல்லாம் வழி நடத்துது. ஆனா இந்த மனம்ங்கிறது வந்து என்னன்னா, இந்த சமூகத்துல உள்ள அதாவது நம்ம ஒரு அனுபவங்களை பெறுவதற்காகத்தான் இந்த இறைவன் வந்து அந்த படைப்பாற்றல் வந்து நமக்குள்ள இருக்கிற அந்த மனித குழந்தைய வந்து பலவீனமா படைச்சிருக்கான். இந்த சமூகத்துல அது மாட்டிக்கணும், சமூக கேடுகள்லையும் சமூகத்தோட விஷயங்கள்லையும் அது உணர்ந்து தெரிஞ்சு திரும்பவும் தன்னை உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி பிறக்கணும், மறுபடியும் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது தன்னை உணரணும். அதுதான் அந்த படைப்பு ரகசியம் சொல்லுவாங்க. இந்த வகையில இந்த சமூகத்தில் உள்ள எல்லா கேடுகளும் எல்லாருக்குமே இருக்கு, எல்லா மனக்கேடுகளும் எல்லாருக்குமே இருக்கு, யாருமே ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த சமூகத்தால உருவாக்கப்பட்ட மனம் தான் இது. இப்ப இந்த மனத்தை வந்து நம்ம முழுமையா புறக்கணிக்கல, முழுமையா வந்து கட்டுப்படுத்தணும். எதன் மூலமான நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மையின் மூலமா. அதாவது இறை குணங்கள் நம்ம சொல்றோம்ல, அன்பு, அமைதி, நிம்மதி, சமாதானம், பொறுமை, தைரியம், உறுதி, மென்மை, மன்னிக்கிற குணம், இந்த மாதிரி விஷயங்கள் இருப்பாங்க. இது வந்து கோபம், வெறுப்பு, பயம், கவலை, பொறாமை, பேராசை, சுயநலம், அறியாமை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்.
இது வந்து அறியாமையில நம்ம விழிப்புணர்வாக இருக்கும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள். மனம் விழிப்புணர்வு அற்ற நிலையில இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய விஷயம். மனம் விழிப்புணர்வு அடைந்து தன்னிலைக்கு வந்த பிறகு, அதாவது மனம் வந்து நேரடியாக விழிப்புணர்வு அடைய முடியாது. அதுக்கு மேல இருக்கிற அந்த இறைத்தன்மை வந்து தன்னை மேம்படுத்திக்கிற பிறகு மனம் தானா அதுக்கு கட்டுப்பட்டுரும். அதுல உள்ள இந்த தேவையில்லாத குணங்கள், சமூகத்தினால் உருவாக்கப்பட்ட தவறான பதிவுகள்லாம் உதிர்ந்து போகும். நான் மாயைன்னு சொல்றது எதுன்னா, நம்ம மனதுல உள்ள கேடான இயல்பற்ற குணங்களை தான். உண்மைங்கிறது நமக்குள்ள உள்ள இயல்பான இறை குணங்களை சொல்றோம். அந்த மாயை வந்து உண்மை வெளிப்படும் போது பொய் காணாம போயிடும். அப்ப அந்த பொய்யான நிலையில நம்ம இருந்ததுக்காகவோ அதனால செஞ்ச துன்பங்கள் விஷயங்களையும் ஏற்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் நமக்கா இருந்தாலும் சரி, பிறருக்கு நம்ம அந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் சரி, என்ன கேடான விஷயங்கள் நடந்திருந்தாலும் அதுக்காக குற்ற உணர்ச்சி அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்காக அது வந்து பாவமோ தப்பு அப்படின்னு நினைக்க வேணாம். ஆனா அதை தாண்டி நம்ம சரியான நிலைக்கு வரணும். அதனால பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொருத்தரும் படாத இல்லை. ஒரு ஒரு மனம் இயல்பற்ற நிலைக்கு போன அடுத்த செகண்ட்ல இருந்தே அந்த மனிதன் வந்து கடுமையான துன்பத்துக்குள்ளாயிடுவான். ஆனா அதே அவனுக்கு பெரிய தண்டனை. அது அதை தாண்டி அது வெளிவர்றதுக்கு அந்த தண்டனைகள், அது நமக்கு வரக்கூடிய மன உளைச்சலும் உடல்ல வரக்கூடிய பிரச்சனைகளும் அந்தந்த செகண்ட்லேயே நடக்கும். நம்ம மனசுல ஒரு கேடான எண்ணங்கள் உருவான அடுத்த செகண்டே அதனுடைய துன்பத்தை நம்ம உணர்வோம். அரசன் நன்று கொள்வான், இறைவன் நின்று கொள்வான்னு சொல்றதெல்லாம் கிடையாது. அது இயல்பா நடக்குது. அந்த நிகழ்வு நம்ம இறை விட்டு விலகின அடுத்த செகண்டே நமக்கு அது அடையாளம் காட்டுறதுக்கு, தன் பக்கம் இருக்கிறதுக்கு இறையாற்றல் முயற்சி பண்ணத்தான் செய்யும். நம்ம அதை கவனிக்கிறது இல்லை. நம்ம அது மொத்தமா முத்து போன பிறகுதான் இது நமக்கு இவ்வளவு பெரிய துன்பத்தை ஏன் கொடுத்தாங்க, யார் எதுக்காக வந்துச்சு, என்ன பாவம் பண்ணோம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனா நம்ம விழிப்போட இருந்து பழகிட்டோம்னா ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம நம்ம சரியாகிட்டே போகும். அந்த மனமும் வந்து பணிவோடையும் நன்றி உணர்வோடையும் உண்மையாகவும் மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எந்த துன்பமும் வராது. நம்மளுடைய ஆன்மா பணிவுள்ளதாகவும் நன்றி உள்ளதாகவும் உண்மையானதாகவும் மாறணும். எதற்குன்னா நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மைக்கு. அந்த நிலைக்கு நம்ம வந்துட்டோம்னா இந்த கர்மா, பாவம், புண்ணியம், மன்னிப்பு இதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம செய்ய வேண்டியது நமக்குள்ள இருக்க ஆற்றலை கவனிக்கிறது, அதை மேம்படுத்துறது. அதை மேம்படுத்துறது வேற ஒன்றும் இல்லை, நமக்குள்ள இருக்கிற அந்த இறை குணங்களை அடையாளப்படுத்திக்கிறது, ஞாபகப்படுத்திக்கிறது, நிகழ்காலத்துல இருக்கிறது. இது பழக பழகத்தான் வரும். எடுத்த உடனே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. எடுத்த உடனே அதாவது நம்மளுடைய சூழலை பொறுத்தது. நம்ம கடுமையான சூழல்ல இருக்கும்போது நமக்கு இதை வந்து எளிதா வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம இந்த துன்பங்களுக்கு காரணம் நம்மளுடைய இயல்பற்ற சிந்தனையும் இயற்கைக்கு எதிரான சிந்தனையும் தான் புரிஞ்சுக்கிறோம். ஆனா மேலோட்டமாக வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது இது நம்ம உணர்றது கிடையாது. அப்பதான் தேவையில்லாத வியாக்கியானம்லாம் நமக்குள்ள வந்துகிட்டு இருக்கும். அப்பதான் அவங்கதான் அந்த மாதிரி கர்மா கர்மான்னு எதையாவது ஒன்று சொல்லி நம்மளை வந்து டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் என்னுடைய புரிதல்.
சார், இது மாதிரி இந்த உயிர் மூல ஆற்றல் வந்து நான் இப்போ அக்குபஞ்சர் சிகிச்சை பண்ணிட்டு இருக்கேன். இந்த உயிர் மூல ஆற்றல் வந்து நமக்கு எப்படி எந்த சிகிச்சை கொடுக்கும்போது எந்த அளவுக்கு உதவி பண்றது, அதை கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும் சார்.
அது உயிர் மூல ஆற்றல் தான் எல்லாமே செய்யும். எல்லா செயலும் அதனுடைய செயல் தான். நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அந்த அந்த அதாவது விழிப்புணர்வோட மனமற்ற நிலையில அதை நீங்க செஞ்சீங்கன்னா அந்த ஆற்றல் தானா வெளிப்படும். நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி செய்யும் போது அது மாறும்.
ம். இந்த உயிர் மூல ஆற்றல் தான் எல்லாம் செய்யுது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வோட பண்ணணும்.
இது இப்ப அதுதான் பிரச்சனை. இப்ப நான் என்னன்னா தீட்சை ஏன் கொடுக்குறேன் அப்படிங்கிறது இதுக்காக தான். இப்ப நம்ம அந்த உயிர் மூல ஆற்றலை பற்றி நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும், இல்லாட்டி நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது எத்தனை பேர் பார்த்தாலும், அதை வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நான் ஏதோ ட்ரிக் பண்றேன், அதுக்கு ஏதோ முயற்சி பண்றேன், அறிவை பயன்படுத்துறேன் அப்படின்னு நினைப்பாங்க. இதை வந்து அவங்க செய்யும்போது, அதாவது அதை செய்யும்போது, அதான் எந்த முயற்சியும் இல்லாம, எந்த அறிவையும் பயன்படுத்தாம, உடலையும் மனதையும் பயன்படுத்தாம ஒரு விஷயத்தை நம்மளால செய்ய முடியும், அது செய்யறது நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மைங்கிறத உணர்வாங்க. அந்த ஸ்டேஜ்ல அவங்க தானா உணர்ற வரைக்கும் இதை யாருனாலையும் வந்து புரிஞ்சுக்க முடியாது. இந்த வந்து தீட்சைங்கிற முறையில் நம்ம அந்த கைமாற்றி கொடுத்தல்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த ஆற்றலை அவங்களுக்கு கொடுக்கும்போது, இல்லாட்டி அதை தூண்டும் போது, இதை வந்து நான் தூண்டுறதும் வந்து அறிவை பயன்படுத்தி தூண்டுறது கிடையாது. மற்ற தீட்சை முறைகள்லாம் பல்வேறு வகையான தீட்சை முறைகள் இருக்கு. அதுல வந்து தொட்டு செய்யறது, கண்ணால பார்த்து செய்வாங்க, அல்லது மந்திரங்களை பயன்படுத்துவாங்க, எத்தனையோ வழிகள் இருக்கு. ஆனா இதுல வந்து நான் அந்த மாதிரி முயற்சிகள் எதுவும் பண்றது கிடையாது. நமக்குள்ள இருக்கிற, எனக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை, யார் தேவையோ அவங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை தூண்டி விடுது. இது அடுத்த வினாடியே அது வெளிப்படைந்துடும். அதுக்கு அடுத்த வினாடியில இருந்து அது செயல்படும். செயல்படுவதை அவங்க உணர்வாங்க. ப்ராக்டிக்கல் லைஃப்ல அது பயன்படுத்தி பழகலாம். நம்ம எந்த அளவு நமக்குள்ள இருக்கிற ஆற்றலை உணர்ந்து அதோட ஒன்றுறோமோ அந்த அளவு நம்மளுடைய இறை குணங்களும் அந்த அதனுடைய பலன்களும் நமக்கு கிடைக்கும்.
ஓகே, நன்றி சார்.
நல்லதுங்க, நன்றிங்க.
ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
இன்னைக்கு சண்டே பர்சனல் டே, பர்சனலாக கால் பண்ணலாமா இல்லை நாளைக்கு நாளான்னைக்கு?
நீங்க எப்ப வேணாலும் பேசுங்க. காலையில 10 மணில இருந்து சாயங்காலம் ஒரு 7 மணி வரைக்கும் பேசுனீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்லாட்டி காலையில 7 மணிக்கு மேல கூட பேசலாம். காலையில 7 மணில இருந்து சாயங்காலம் இரவு 7 மணி வரைக்கும் எப்ப வேணாலும் பேசலாம். இன்கேஸ் எடுக்க முடியலன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி எடுத்து பேசிடலாம்.
சரிங்க, நன்றி.
அதுக்காக இது மிஸ் கால் கொடுக்க வேணாம், பேசுங்க.
இல்லை இல்லை இல்லை, மிஸ்டு கால் தெரியாம ஒரு தடவை வந்துருச்சு.
இல்ல இல்ல, நன்றி. Okay okay.
சரி சரி.
நன்றிங்க.
வேற யாரும் எதுவும் பேசணுமா? உதயகுமார். வணக்கம்.
இது எவ்வளவு நாள் பிராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் இது நமக்கு ஆ ஆமா, சாத்தியமாகும்.
சாத்தியமாகும் நினைக்கிறீங்களா?
ஆமா.
இது வந்து பிராக்டிஸ் பண்ற விஷயமே கிடையாது. இது வந்து கல்வி கிடையாது.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு மாற்றம் நமக்குள்ள அந்த நிகழ்வு நடந்துரும். அதை உள்வாங்கிற தன்மையில் நம்ம இருந்தோம்னா அடுத்த செகண்ட்லேயே வந்து அது நமக்குள்ள இருக்க இறையாற்றல் செயல்பட ஆரம்பிச்சிடும். நீங்க வினாடிக்கு உள்ள நான் இதை வந்து கைமாற்றி கொடுக்கறதுக்கு வினாடிக்கு குறைவான நேரமே போதுமானது. அதே மாதிரி நான் சிகிச்சை கொடுக்கறதுக்கும் வினாடிக்கு குறைவான நேரமே போதுமானது. ஒரே நேரத்துல நான் நூற்றுக்கணக்கான பேர்த்த பணம் வாங்கிட்டு கூட சிகிச்சை கொடுத்துருக்கேன் மேடையிலேருந்து. அது வினாடிக்கு குறைவான நேரமே போதும். நாம அதை பற்றி புரியணுங்கிறதுக்காக ஒரு சில நிமிடங்கள் எடுத்துக்குவோம். அது தேவையில்லை. அது மனதில் நம்ம அந்த உணர்வு வந்த அடுத்த செகண்ட் அங்கே வந்து வேலை செய்யும். அது ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதும் அதே மாதிரி தான், இது தீட்சை கொடுக்குறதும் அதே மாதிரி தான்.
தீட்சை வந்து நீங்க நேர்ல வந்து வாங்கிக்கணும்.
ஆனா இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். 12 ஆண்டுகள் நான் சத்சங்கத்தில் இருக்கணும்னு சொன்னேன்.
ம். ம்.
எதுக்காகன்னா நமக்குள்ள அந்த ஆற்றல் இருக்குங்கிறது உண்மைதான், அது செயல்படுங்கிறது உண்மைதான். ஆனா அதை வந்து நம்ம முறைப்படுத்துறதுக்கும் இன்னும் மேன்மையான நிலைக்கு கொண்டு போறதுக்கும் அதோட பழகுறதுக்கான எளிமையான வழிகளை நம்ம வந்து சத்சங்கத்துல பேசுவோம். இந்த மாதிரி கலந்து பேசுறோம்ல, அதன் மூலமா தான் அதை மேம்படுத்திக்க முடியும். அது ஒரு 12 ஆண்டுகள் தொடர்புல இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன்.
சத்சங்கம் தனி கிளாஸ் வைக்கிறீங்களா?
ஏன்னா இதுல வந்து
இல்ல இந்த கிளாஸ் தானா?
இல்லை, அது வந்து நான் தீட்சைங்கிறது வேற. அது விருப்பம் உள்ளவங்க என்கிட்ட வாங்கிக்கலாம், நேர வந்து வாங்கிக்கலாம், இல்லாட்டி வேற வகையில வாங்கிக்கலாம். அது வேற. இங்க வந்து இது இந்த வகுப்புக்கு நான் வந்து கட்டணம் எதுவும் வைக்கல. இது வந்து சொல்லப்போனா அந்த நமக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மையை மேம்படுத்திக்கிறதுக்கு எல்லாரும் தூண்டணும் அப்படிங்கிறதுக்காக பண்றதுதான். நீங்க இறைவழி மருத்துவங்கிறது இது வேற. இது அந்த தீட்சைங்கிற முறை அவங்க உண்மையில அந்த தேடல் வந்தவங்களுக்கு தானே கிடைக்கும். இல்லாட்டி அது இந்த முறையில என் மூலமா அவங்க எளிமையாகவும் பெற முடியும்.
சரிங்க.
இல்ல, சத்சங்கம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, நமக்குள்ள இறையை உணர்ந்தவங்க தனக்குள்ள பேசிக்கிறது, அதை மேம்படுத்திக்கிறது. இறையை உணர்ந்தவங்க தனக்குள்ளதான் அந்த இறைத்தன்மை இருக்கு, எல்லாத்துக்குள்ளும் இருக்கு, இந்த பிரபஞ்சத்துல எல்லாருமே அந்த இறை ஆற்றலால தான் இயக்கப்படுது அப்படிங்கிறத உணர்ந்தவங்க அது தங்களுக்குள்ள வந்து தங்களுடைய தகுதியை மேம்படுத்திக்கிறதுக்காக பேசக்கூடிய ஒரு உரையாடல் நிகழ்த்துறது, கருத்து பரிமாற்றம் செஞ்சுக்கிறது தான். அதுதான் சத் சங்கம் சொல்லுவாங்க.
இல்ல இல்ல, 12 ஆண்டுகள் ஏன் சொன்னங்கிறது உங்களுக்கு என்னுடைய பிராக்டிக்கல் ப்ராப்ளம் அது. இல்ல இல்ல, அது என்கிட்ட தீட்சை ஒரு 12 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நான் தீட்சை கொடுக்க ஆரம்பிச்சுட்டேன். நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. வாங்கினவங்க எல்லாருமே வந்து ஒன்று கலக்கணும், இறைநிலை அடையணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். ஆனா இதுல கிடைக்கக்கூடிய சித்துக்கள் இருக்கு பாருங்க. இப்ப உதாரணத்துக்கு மருத்துவம் அல்லது வேற எத்தனையோ வகையான சித்துக்கள் நமக்கு வந்து அது கிடைக்கும். அதோட நின்று போயிடுறாங்க. அதை தாண்டி அவங்க வந்து தனக்குள்ள இருக்கிற இரையாற்றலோட இன்னும் நெருக்கமா பழகிறது, தன்னை மேம்படுத்திக்கிறது நிலைக்கு வர்றதில்லை நிறைய பேர். அது இப்ப என்னால உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மருத்துவர் நிலையில எனக்கு இந்த மருத்துவம் சித்தியாயிருக்கு. என்னால இந்த என்கிட்ட தீட்சை எடுத்துக்கிறவங்களுக்கு அது சாத்தியமாகும். அடுத்த வினாடி அவங்களுக்கு அவங்களும் அடுத்தவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும், சுகப்படுத்த முடியும். அதை வந்து நான் பணம் வாங்கிட்டு தான் செய்யறேன். அதே மாதிரி மற்றவங்களும் பணம் வாங்கிட்டு தான் செய்யறாங்க.